மக்களே, வீடியோக்குள்ள போக முதல், அதாவது மெயின் டாபிக்குள்ள போக முதல், இப்ப நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சில உறவுகள் வந்து கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, ப்ரோ இந்த சீசன்ல மட்டும்தான் கேவலமான நபர்களுக்கு ஓட் வருது, நல்லவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கம் உடையவங்களுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்றவங்களுக்கு ஓட் வருது இல்ல, அமித் அவர்கள், Kani அவர்கள், ஸோ இவங்களுக்கு வந்து ஓட் வரல, இந்த கேடுகெட்ட குப்பை விஜே பார்வதி போன்ற நபர், காமருடீன், ஸோ இப்படியான நபர்கள் அவ்வளவு அசிங்கம் பண்றாங்க, எதுவுமே பெருசா பண்றல, அவங்களுக்கு ஓட் எப்படி வருதுன்னு நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஸோ ஒஃபிஷியலி Kani அவர்களுக்கு வந்து ஓட் வருது, அமித் அவர்களுக்கும் அன்அஃபிஷியலை விட பரவாயில்ல ஓட் வருது. ஆனா இந்த விஜே பார்வதிக்கு இது வரைக்கும் நம்மளுடைய மக்கள் விஜே பார்வதியா இருக்கட்டும், காமருடீனுக்கு ரெண்டாவது வீக்குக்கு பிறகு ஒஃபிஷியலி அவங்க வந்து டாப் ஃபைவ்க்குள்ள கூட வரையல ஓட்டிங்ல. சேனல் தான் அவங்கள வந்து காப்பாற்றப்பட்டு கொண்டு போய் கொண்டிருக்கு. விஜே பார்வதி இது வரைக்கும் நாமினேஷன் வந்த நாட்கள்ல ரெண்டு தடவை ஒஃபிஷியலி எவிக்ட் ஆக வேண்டியவங்க விஜே பார்வதி, அவங்கெல்லாம் கடைசியில இருந்தாங்க. பட் அவங்களுக்கு இந்த விஜய் டிவிக்குள்ள இருக்கிற நபர்கள் அப்புறம் வந்து சில பேரோட சப்போர்ட் இருக்கிறபடியா தான் அந்த நபர் உள்ளுக்குள்ள இருக்காங்க. இன்னும் கிளீன் பண்ணாம இருக்காங்க, குப்பை வந்து இருக்கு, இன்னும் கிளீன் பண்ணல. அந்த குப்பையை கிளீன் பண்ணியிருந்தா இந்த ஷோ அந்த வீடு பெரிய ஒரு அழகை வந்து பெற்றிருக்கு. அந்த ஒரு குப்பை இருக்கிறதுனாலயே அந்த வீட்டோட அழகை வந்து ரசிக்க முடியாம இருக்கு. குப்பையை கூடிய சீக்கிரம் கிளீன் பண்ணிருங்க, சரிங்களா? சரி, okay. Ah Vijay Parvathy matter. So Vijay பார்வதிக்கு வந்து ஒஃபிஷியலி அவங்க எப்பயோ வெளியில போக வேண்டிய நபர், சரிங்களா? சீசன் செவன்ல மாயாவை எப்படி கொண்டு போனாங்களோ அதே போலதான் இங்க சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் விஜே பார்வதி, அப்புறம் பிரஜின், சாண்ட்ரா இப்படியான நபர்களை கொண்டு போய் கொண்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதை எங்க போய் சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா மக்கள் தெரிந்து கொண்டால் சரி. நம்மளுடைய மக்கள் வந்து விஜே பார்வதி போன்ற கேடுகட்ட நபருக்கு ஓட் வந்து போடவில்லை. அது இந்த ஷோ ஆரம்பித்ததுல இருந்து இப்போ வரைக்கும் ஒஃபிஷியலி அந்த அம்மாக்கு ஓட்டிங் இல்லை ஒஃபிஷியலி, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோல வந்து Sabarinathan இன் உண்மை முகம் வெளி வந்தது அப்படின்ற மாதிரி கூவுது சில கூட்டம். யாரு அந்த கூட்டங்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விஜே பார்வதி, காமருடீன், சாண்ட்ரா, பிரஜின், ஸோ இவங்களுடைய கூட்டம். விஜே பார்வதிக்கெல்லாம் ஃபேன்ஸ் இருக்கானா, விஜே பார்வதியை போல தரம் கெட்ட சில கூட்டம் இருக்கு தானே, சொர்ணாக்கா, பஜாரிகள், குப்பை கூட்டம், பழக்க வழக்கம் சரியில்லாதது, ஸோ இப்படியான கூட்டங்களும் வந்து இருக்கு சிலது. அப்ப அந்த கூட்டங்கள் வந்து Sabari அவர்களை பத்தி தப்பா பேசுதுகள், இதுதான் உண்மை முகம் அப்படின்ற மாதிரி. அதே நேரத்துல இதே கூட்டம் வந்து அரோராவுக்கும் எதிராக வந்து பண்ணுதுகள், சரிங்களா? சோ அப்ப உண்மையா என்ன நடந்துச்சு அப்படின்ற உண்மையான கருத்து ஒண்ணு. அடுத்தது ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா Kani அவர்கள் இந்த விஜே பார்வதி செய்த, விஜே பார்வதி காமருடீன் செய்த கேவலத்தை வச்சு செஞ்சிட்டாங்க. இதை தாண்டி உண்மையான ஆசிரியர்கள் ஸ்கூல்ல ஒர்க் பண்றவங்க, அப்புறம் மாணவர்களா இருந்து படித்து இப்ப பெரிய இடத்துல இருக்கிறவங்க விஜே பார்வதியோட செயலுக்கு கடும் எதிர்ப்பு சோசியல் மீடியால, முக்கியமா ட்விட்டர்ல தெரிவிச்சு கொண்டிருக்காங்க. அதை பற்றி ஒரு பார்வை, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தி பேசலாம், பார்க்கலாம். ஓகே, முதலாவது வந்து Sabari அவர்கள் விடயம். இப்ப ரெண்டாவது ப்ரொமோல வந்தது, அது லைவ்ல ஆல்ரெடி வந்துட்டுன்னு நினைக்கிறேன், வந்துட்டு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா Sabari அவர்கள் வந்து காலையில மாத்திரை போடணும். மாத்திரை வெறும் வயிற்றுல போட முடி போட முடியாது, டாஸ்க் வந்து நடந்து கொண்டிருக்கு. ஸோ அப்ப அவர் வந்து மாதுளம் பழம் ஒன்று எடுத்து வச்சாரு, அதை சாப்பிட்டு வந்து மாத்திரை போடுறதுக்கு, சரியா? ஸோ அப்ப அரோரா அவர்கள் வந்து சரி இப்ப வந்து ஒரு ஸ்கூல் டாஸ்க் தானே, சரி அப்ப அதை பிராங்க் பண்ணுவோம் அப்படின்னு போட்டு அந்த பழத்தை வந்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. அவங்க ஒளிச்சு வச்சது பிரச்சனை எல்லாம், ஆனா அவர் வந்து மாத்திரை போடணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் கொடுக்காம அந்த பிராங்கை கண்டினியூ பண்ணதான் பெரிய ஒரு ஒரு மிஸ்டேக், சரியா? ஸோ அப்ப Sabari அவர்கள் கத்தி விட்டாங்க. Sabari க்கு கோபம் வந்துச்சு. ஏன்னா அவ்வளவு நேரம் அவங்க கேட்டு கொண்டிருந்தாங்க, யாருமே வந்து அந்த பிராங்கே கண்டினியூ பண்ணி கொண்டிருந்தாங்க. ஸோ அப்ப இது வரைக்கும் Sabari அவர்கள் கத்தாத அளவுக்கு கத்தினார், சரிங்களா? அதுக்கப்புறம் அரோரா அவர்கள் அழுதாங்க, மாதுளம் பழத்தை கொடுத்தாங்க. ஸோ இது வந்து நடந்தது, சரியா? ஸோ இப்ப இதுல வந்து என்னோட இது என்னன்னா, Sabari அவர்களிடத்துல யார் இருந்திருந்தாலும் இந்த கோபம் வந்திருக்கும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். அதுலயும் அவர் வந்து ஒரு மெடிசின் போடணும் அப்படின்னு இருக்காங்க, கேம்ல இருக்காங்க, டாஸ்க் நடந்து கொண்டிருக்கு. ஸோ அப்ப பசி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அதுவும் ஒரு மெடிசின் போடுற ஒரு நபருக்கு பசி வந்தா எப்படி இருக்கும் என்னைக்குள்ள அது Sabari இல்லை, எவ்வளவு பெரிய என்ன சொல்லலாம், எவ்வளவு பெரிய ஆன்மீகத்துல இருக்கிறவரா இருந்தா கூட கோபம் இதை விட அதிகமா வரும், சரியா? ஸோ அப்ப Sabari க்கு வந்ததுல எந்த விதமான இது இல்லை. மனுஷனா இருந்தா யாரா இருந்தாலும் வந்துதான் ஆகும், இல்ல மிருகமா இருந்தா கூட பசி வந்தா இதுதான் வரும், ஆக்களோட தன்மையை மாறும், அதுல எந்த தப்புமே இல்லை, சரியா? அது Sabari பண்ணது நூறு வீதம் கரெக்ட், இது ஒரு பெரிய மேட்டரே இல்லை, சரியா? இது ஒண்ணு. அடுத்தது அரோரா பண்ணது தப்பான்னா, அரோராவை குறை சொல்ற தகுதி இந்த கேடுகட்ட விஜே பார்வதி, பிரஜின், சாண்ட்ரா, காமருடீன் இந்த கேடுகட்ட கூட்டத்துக்கு அருகதை இல்லை. ஏன்னா நீங்க எல்லாம் அரோராவை இந்த விடயத்துல குறை சொல்லணும்னா நீங்க சப்போர்ட் பண்ற அந்த குப்பைகளை வெளியில அனுப்பி போட்டு, நாங்க எந்த குப்பைக்கும் சப்போர்ட் பண்ணல, எந்த குப்பையை நாங்க எங்களோட பாக்கெட்டுகளை வச்சுக்கிட்டு நீங்க உங்களுக்கு லாயக்கு வக்கு இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்க கமெண்ட் பண்ணணுமே தவிர, நீங்க வந்து இந்த விடயத்தை எடுக்கணுமே தவிர, மற்றும்படி இந்த விஜே பார்வதி, காமருடின், பிரஜின், சாண்ட்ரா சப்போர்ட்டர்ஸ்க்கெல்லாம் இதுல வந்து அரோராவை குறை சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை, சரிங்களா? ஸோ இது அரோரா வெர்சஸ் Sabari, அது அவங்களே அதில் முடிச்சுக்கிட்டாங்க. Sabari பக்கம் எந்த பிரச்சனையும் இல்லை. இதை தாண்டி அரோரா அவர்கள் இதை வந்து Sabari விடயத்தில் ஒரு பிரச்சனையா கொண்டு வர்றாங்க அப்படின்னா அப்ப நம்மளே வச்சு செய்வோம் அரோரா அவர்களை, சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கேடுகட்ட விஜே பார்வதி மக்களை, வி சத்தியமா சொல்லுங்க, விஜே பார்வதி இந்த ஐம்பத்தி மூணு நாட்கள் இந்த ஷோல என்ன பண்ணிருக்கு? காம அசிங்க வெறிபிடித்த லீலைகள், ஆபாசமான வார்த்தைகள், விதிமீறல்கள், அசிங்கமான ஆடைகள், தின்றது தூங்குறது, அது சோத்துக்கு பதிலாக கவர தின்னுவேன் அதை தின்னுவேன் என்று பண்றது. அவங்களோட அம்மா பார்க்கணும்ன்றது என்னுடைய விருப்பம். இந்த காசுல நீ உழைச்சி தின்னணுமா? கா சி அப்படியே அசிங்கமாக கிடக்கு. ஒரு இதுவுமே இது வரைக்கும் தமிழ் Bigg Bossல எந்த போட்டியாளரும் பண்ணாத, ஈவன் மாயா பூர்ணிமா அவர்கள் கூட இப்படி கேடு கெட்டதனமா பண்ணல. அவங்க ஒரு டீசெண்டா தான் இருந்தாங்க. இப்படி அசிங்கம் வெறி பிடித்து தெரியல, வெறி பிடித்து தெரியல. ஒரு டாஸ்கில் ஒருத்தனுக்கு மாணவ அப்படின்னு ஒரு ரோல் கொடுத்துருக்கு, உன்னை உனக்கு முப்பது வயசு, உனக்கு வார்டன் அப்படின்னு ஒருத்தர் கொடுத்துருக்கு. அதுல கூட உனக்கு வந்து உன்னால அடக்க முடியலைன்னா நீ எல்லாம் என்ன இது? இத்தனை கமரா இருக்குது, வலியிற வலியிற இந்த மூஞ்சை முன்னுக்கே வந்து பார்த்து கேட்பேன், வெக்கமா இல்லையா உனக்கு? தரங்கெட்டது. அவன் வார்டன் வந்து வாத்தியார கனெக்ட் பண்ற மாதிரி இருக்குமான்னு Bigg Boss கேட்கிற அவ்வளவு வர்றியா உனக்கு? இப்ப எதுக்கு இந்த ஷோக்கு வந்தா போவேன் வெளியில போய் ஏதாவது வாயில கேவலமா வருது மக்களை இதை பார்த்தா, இது பண்ற விடயங்களை பார்த்தா. ஆஹ் இதை விட இப்படி குப்பை வேலை பண்ண போற இது வெளியில அத்தனை பிஆரை வாங்கி போட்டு வந்திருக்கு. அந்த பிஆர்கள் தான் இதுக்கு ஓட்ட போடுது, இதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அந்த ஒருத்தன் இருக்கான் காலையிலே வந்தோன்னே விஆர் விஜே பார்வதிக்கு நடந்த கொடூரம் என்று போட்டுருவான். அவன் எப்படிப்பட்ட பிறவியோ எனக்கு தெரியல, அவன் அவன் எப்படிப்பட்ட பிறவியோ எனக்கு தெரியல. இப்படி விஜே பார்வதி சப்போர்ட் பண்ணிடுற மாதிரி டைட்டில போட்டு நீ உழைக்கிறதுக்கு இந்த விஜே பார்வதி காமெடின்னு பண்ற லீலைகளை எடுத்து நீ வேற ஏதாவது வெப்சைட்ல போட்டினாலே உனக்கு காசு நல்லா வரும், சரியா? நீ Bigg Boss ரிவ்யூன்னு சொல்லாத, நான் வெக்கமா இருக்குடா. உங்களை மாதிரியான ஆட்களால தான் விஜே பார்வதி போன்ற தரங்கட்ட கேடுகட்ட கூட்டம் இப்படி மக்கள் பார்க்குற ஷோக்கு வந்து இப்படி அசிங்கங்களை பண்ணுது, அசிங்கங்களை பேசுது. ஆஹ் ஒரு டாஸ்க்ல மாணவன் அப்படின்னு குடுக்கக்குள்ள, ஒரு வார்டன் அப்படின்னு இருக்கக்குள்ள வெளியில இந்த ரியாலிட்டியா நடக்கிற ஒரு விடயத்தை அதுல இப்படி இப்படி இது இந்த இது பண்ணுது அப்படின்னா இது எவ்வளவு கேடு கெட்டது. அப்ப அதை வச்சு ஒருத்தன் டைட்டில் போட்டு அதுக்கு கொடூரம் என்ற மாதிரி போட்டுட்டு நீ வந்து பேசுற, நீ வீடியோக்குள்ள என்ன பேசியிருந்தான்னு மேட்டர் இல்லடா, நீ வெளியில அது பண்ற, அப்ப நீ எவ்வளவு பிடிச்ச அசிங்கம் பிடிச்சவன், கேவலமா இருக்குது சில குப்பைகளை வெளியில இருக்க குப்பைகளை பார்க்கக்குள்ள. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள நிறைய அசிங்கங்கள், எல்லை மீறல்கள், நிறைய நைட்டு லைவ்ல வந்து அசிங்கமான வார்த்தை பிரயோகங்கள், காமருடிலும் இந்த வார்டன் மாணவன் காமருடிலும் வார்டன் விஜய பார்வதியும் அசிங்கமான விடயங்கள் பண்ணுது. கால் அவர் தடவுறாரு, அமுக்குறாரு, அதுக்கப்புறம் கேமரா திரும்பிட்டு இந்த அசிங்கங்களை வியானா வந்து Kani அவர்கள்ட்ட சொல்லிட்டாங்க. வார்டன் மேம் வந்து இந்த மாணவன் காமருடினை எப்படி பண்ணாங்கன்னு. அப்ப அது ரியல் லைஃப்ல நடந்தா எப்படி அசிங்கமா இருக்கும்?
ஆ அப்போ அதை வந்து Kani அவர்கள் தட்டி கேட்க நீங்க தப்பா சொல்லாதீங்க அப்படின்ன மாதிரி இந்த கேடுகட்ட குப்பை பார்வதி வந்து சொல்லுது. இது வந்து நேற்று ஒர்க் பண்ணிச்சானே இல்ல, அங்க விஜயனா அத்தனை குக்கிங்கும் பண்ணாரு. இது ரெண்டு மூணு பாத்திரத்தை வச்சு அதை மணிக்கணக்கா கழுவுற மாதிரி ஏதோ பண்ணிச்சு. இப்படி தரங்கட்ட குப்பைகளை இப்படியான ஷோக்கு போட்டா அதுகளை எப்படி பண்ணுமுன்னா அதுகளுக்கு என்ன தெரியும்? ஆபாசமான விடயங்கள், ஆபாசமான சிந்தனைகள், ஆபாச பேச்சுவார்த்தைகள், ஆபாச அசிங்கம் பிடித்த ஆடைகள், ஆபாசமா என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுங்க. இப்படிப்பட்டதுகள் தேவையில்லடாப்பா. இதுக்கு சப்போர்ட் பண்றதுகளுக்கு அரோராவை பத்தி பேச ஒரு பர்சன்ட் தகுதி இல்லை. சரியா? Aurora is much much better than கேடுகட்ட Vijay Parvathy. She the wonderful soul Aurora, right? Okay, இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வேலை செஞ்சிச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அது ஒரு வேலையுமே செய்யல கேடுகட்ட பார்வதி. ஓகே, இது ஒண்ணு. ஸோ வெளியில வந்து இதோட லீலைகள், காணொலிகள், விஜே பார்வதியோட கேடுகட்ட லீலைகள், குப்பை லீலைகள் நிறைய, பத்துக்கு மேற்பட்ட லீலைகள். கவர் போட்டு தின்னுவேன், அந்த புகைப்பிடித்த ரூமுக்குள்ள போய் பண்ண அசிங்கம், அண்ணன் ரெண்டு போட்டு திவாகர்கிட்ட பண்ணது, திவாகர் அண்ணன் படுத்திருக்கக்குள்ள வறுமையிலோட படுத்திருக்கக்குள்ள மூஞ்சிக்கு நேர காலை வச்சது, அதெல்லாம் தாண்டி இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாணவன் ஒரு வார்டன் அவங்கிட்ட இந்த பொம்பளை ஆண்டி இது வந்து எல்லை மீறினது. டாஸ்க் படி டாஸ்க் படி இது வார்டன் ஆண்டி, அப்ப இது வந்து எல்லை மீறி பண்ணது. இப்படி நிறைய அசிங்கங்களை ஆசிரியர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பதவியில இருக்கிறவங்க வந்து கேட்கிறாங்க, இது என்ன, இது சமூகத்துக்கு இது என்னத்தை சொல்லி தர்றாங்க, அப்ப இதனால என்ன நடக்க மாற்றம் வேணும்னு இப்படி பண்றாங்க, இப்படிப்பட்ட நபரை ஏன் Bigg Boss டீம் வச்சிருக்கு அப்படி என்பது மக்களோட கோபம். சரிங்களா? உண்மையான மக்களோட கோபம். ஸோ இதுதான் நடந்து கொண்டிருக்கு மக்களே. நான் ஆரம்பத்திலே சொன்னது, இந்த Bigg Boss Season nine இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அடிவாங்க காரணம் இந்த கேடுகட்ட விஜே பார்வதி. அதுல மண்டையில ஒன்றுமே இல்லை. நன்றி.